கதையை 3 இயக்குநர்கள்கிட்ட வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அதில் லோகேஷ் கனகராஜும் ஒருத்தர். கூலி படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் அவர் தான் ஆக்சுவலாக ரஜினி கமல் இருவரையும் இணைத்து அடுத்த படம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னவர் வந்து அவர் தான். அவர் சொன்ன கண்டெக்ஸ்ட் எப்படின்னா, ராஜ்கமல் பேனரில் Rajinikanth கமல்ஹாசன் இருவரும் இணைந்து நடிக்கிற மாதிரி அப்படி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதற்கான கதையை வந்து நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ரஜினி சொன்னது என்னென்னா, ராஜ்கமல் ரெட் ஜெயிண்ட்டு இந்த இருவர் பேனர்லேயும் நான் வந்து படம் நடிக்கிறேன், அதாவது கமல்ஹாசன் தயாரிக்கிறாரு, நான் நடிக்கிறேன், கமல்ஹாசன் கூட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லலை. சரியான கதைகளை தேடிக்கிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருந்தால் நல்ல கதை அமைஞ்சா தேவைப்பட்டால் கமல்ஹாசன் கூட இணைந்து நடிப்பேன் அப்படிங்கிறது தான் வந்து ரஜினியினுடைய ஸ்டேட்மெண்ட். இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, லோகேஷ் கனகராஜ் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இதுக்கும். ரஜினியை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் தான் இயக்குனருங்கிறத அவர் சொல்லவே இல்லை. நான் இயக்குனர் இன்னும் அமையலை, பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தார். இப்போது 3 இயக்குநர்கள் வந்து ரஜினியிடம் கதை சொல்லியிருக்காங்க. படத்தின் தயாரிப்பாளரான கமல்ஹாசனுக்கும் வந்து கதை சொல்லியிருக்காங்க. அந்த மூவரில் லோகேஷ் கனகராஜும் ஒருத்தர். அவர் கதை ஃபைனல் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து Superstar Rajinikanth அவர்கள் தான் வந்து அவர் முடிவு பண்ணுவார். ரஜினி சார் அதனால தான் ரொம்ப காஷியஸாக இருப்பார். இந்த படங்கள், இந்த படத்தோட ரிசல்ட்டு, இந்த அவுட்கம் எப்படி இருக்கணுங்கிறதுல சினிமா இண்டஸ்ட்ரியில அவரை மாதிரி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அவர் கடைசியாக ஒட்டுமொத்தமாக கடைசியில் வந்து இது என்னவா மாறும், பழி தூக்கி அவர் மேலே போடுவாங்க. படம் அது என்னதான் கலெக்ட் பண்ணியிருந்தாலும், என்னதான் ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடி இருந்தால் கூட, இது வந்து ஒட்டு மொத்தமாக அதனோட அவுட்கம் இப்படி ஆகிப்போச்சு, இந்த படத்தால் வந்து இவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பழி வந்துடும். அப்படிங்கிறதுனால தான் எந்த படமாக இருந்தாலும் தயாரிப்பாளருக்கு லாபமாக இருக்கணும், தியேட்டருக்காரங்க லாபமாக இருக்கணும், யாருக்குமே வந்து நஷ்டம்னு வந்துடக்கூடாது, அந்த பேச்சே வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரஜினி சார் வந்து ரொம்ப கேர்ஃபுல். கதையை 3 இயக்குநர்கள்கிட்ட வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அதில் லோகேஷ் கனகராஜும் ஒருத்தர். கூலி படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் அவர் தான் ஆக்சுவலாக ரஜினி கமல் இருவரையும் இணைத்து அடுத்த படம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னவர் வந்து அவர் தான். அவர் சொன்ன கண்டெக்ஸ்ட் எப்படின்னா, ராஜ்கமல் பேனரில் Rajinikanth கமல்ஹாசன் இருவரும் இணைந்து நடிக்கிற மாதிரி அப்படி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதற்கான கதையை வந்து நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ரஜினி சொன்னது என்னென்னா, ராஜ்கமல் ரெட் ஜெயிண்ட்டு இந்த இருவர் பேனர்லேயும் நான் வந்து படம் நடிக்கிறேன், அதாவது கமல்ஹாசன் தயாரிக்கிறாரு, நான் நடிக்கிறேன், கமல்ஹாசன் கூட